Hey guys, welcome to Aboywithheadset, ready to race. இந்த டேக்லைன் கேட்டாலும் நமக்கு ஞாபகம் வரது எல்லாமே KTM bikes தான் கைஸ். நம்ம இந்த வீடியோவில் என்ன பண்ண போறோம்னா, அந்த ஸ்க்ரீனில் தெரியுற பீஸ்ட்டை பை பண்ணி டியூன் பண்ண போகிறோம் கைஸ். இது என்ன மாடல் எல்லாருக்குமே ஃபேவரட்டான டியூக் தான், பட் Super Duke. இது வந்துட்டு 1290 cc twin cylinder, ஒரு மான்ஸ்டர்னே சொல்லலாம். இதுதான் நம்ம வந்துட்டு இன்னைக்கு ரெடி பண்ணி ஓட்ட போகிறோம். சரி வாங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். ஓகே, ரெண்டு கலர் இருக்குது கைஸ். பட் KTMனாலே ஆரஞ்சு கலர் தான். ஸோ நம்ம ஆரஞ்சே சூஸ் பண்ணிடலாம். ஓகே, பை பண்ணியாச்சு. சினிமேட்டிக் பா, நம்ம பைக் பயங்கரமாக இருக்குது கைஸ். நம்ம பைக் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. வாங்க பைக் சுற்றி காட்டுறேன். பார்க்கறதுக்கே பயங்கரமாக இருக்குது கைஸ். ஒரு மாதிரி பெருசாக இருக்குது வண்டி, நல்லாயிருக்கு. இந்த பைக்கும் இப்போ ரீசெண்டாக லான்ச் ஆன டியூக் 390 பார்க்க சிமிலராக இருக்கும் கைஸ். ஏன்னா இந்த பைக் இன்ஸ்பிரேஷன் வச்சு தான் அதை கிரியேட் பண்ணாங்க. லைக் ஃபாதர் அண்ட் சன் சொல்லலாம். ஓகே வாங்க டியூன் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் இன்ஜின்லேருந்து போயிடலாம் கைஸ். கிட் 1 கிட் 2 இருக்குது, நம்ம படிப்படியாக தான் போக முடியும். ஓகே ஓகே பண்ணியாச்சு. Next exhaust Leo Vince Remus Spark. So மொத்தம் 3 பிராண்ட் இருக்குது. நம்ம வந்துட்டு லியோவின்ஸே போயிடலாம், ஏன்னா இதோட சவுண்ட் பயங்கரமாக இருக்கும். ஓகே, டிரான்ஸ்மிஷன் ரேசிங் டிரான்ஸ்மிஷன் வச்சிடலாம். பிரேக்ஸ் கைஸ் கிட் 2 வரைக்கும் போயிடலாம். Okay, suspension, racing suspension, chain, custom chain போட்டுடலாம். நம்மளால் இந்த செயினை பெயிண்ட் பண்ண முடியும் கைஸ். நம்ம வந்துட்டு ஆரஞ்சு கலர் வச்சிடலாம். ஓகே, லுக் பார்க்க பயங்கரமாக இருக்குது. ஓகே, ரிம்ஸ். ஓகே, நிறைய ரிம்ஸ் இருக்குது கைஸ். இது பார்க்க நல்லா இருக்குது, ஸோ இது வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் டயர்ஸ் தான் guys. Dunlop, Metzeler, Pirelli, Bridgestone, Michelin, இத்தனை பிராண்ட்ஸ் இருக்கே. ஸோ நம்ம வந்துட்டு பிரிட்ஜ்ஸ்டோன் போயிடலாம். ரேசிங் பேட்லாக்ஸ். ஓகே, இந்த டயர்ஸ் வச்சிடலாம். மிரர்ஸ், மிரர் வேணாம் கைஸ். பின்னாடி டெய்ல் டேடியோ ரிமூவ் பண்ணிடலாம். ஓகே ஓகே கைஸ், நம்ம பைக் டியூன் பண்ணியாச்சு. இந்த மிரர்ஸும் டெய்ல் டேடியோ ரிமூவ் பண்ணோடனே பைக் பார்க்கறதுக்கே செம்ம காம்பேக்ட் ஆகிடுச்சு கைஸ். இப்போ நம்மளோட ரைடிங் கியர்ஸ் குயிக்காக மாற்றிட்டு வந்துடலாம் கைஸ். கைஸ் நம்மளும் ரெடி ஆகிட்டோம். இப்போ பைக் டெஸ்ட் பண்ண வேண்டிய நேரம் வந்தாச்சு, வாங்க போகலாம் கைஸ். நம்ம பைக் வெளில எடுத்த நேரம் பார்த்து மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு கைஸ். பட் ஆனால் பைக் பார்க்கறதுக்கு பயங்கரமாக இருக்குது. இருங்க உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். பைக் பார்க்கறதுக்கு செம்ம அழகாக இருக்குது கைஸ். இப்போ நம்ம ஒரு சவுண்ட் செக் போட்டுட்டு வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிடலாம். சரி வாங்க, அப்போ சைட்லிங் சவுண்ட் கேளுங்க கைஸ். இப்போ ரெவ் பண்ணுறேன்.
பயங்கரமாக இருக்கு கைஸ் சவுண்டு. மழையும் பயங்கரமாக பெய்ய ஆரம்பிச்சு கைஸ். இப்போ ஒரு பர்ன் அவுட் பண்ணிட்டு அப்படியே ஒரு டிரைவ் போயிடலாம். ஓகே, பைக் பிக்கப் பயங்கரமாக இருக்குது. சவுண்ட் தான் கைஸ் பயங்கரமாக இருக்குது. ஓகே, டேர்னிங் வருது. இப்போ அப்படியே ஒரு லான்ச். பா, வண்டி ஓட்டுறதுக்கு பயங்கரமாக இருக்குது கைஸ். என்ன மழை பெய்யறனால கொஞ்சம் டயர் ஸ்கிட் ஆகுது. மழையில் ஓட்டுறதுக்கு பயங்கரமாக இருக்குது கைஸ். ஓகே, அப்படியே ஒரு வீலி பண்ணிடலாம். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் கைஸ் ஓட்டணும். பயங்கரமாக ஸ்கிட் ஆகுது. பேக் ஃபயர் ஆகுது பாருங்களேன். வண்டியில் பேக் ஃபயர் ஆகுது கைஸ். எக்ஸாஸ்டில் ஃப்ளேம்ஸ் வரும் பாருங்களேன். பார்த்தீங்களா? பயங்கரமாக இருக்குது கைஸ். அது ஃப்ளேம்ஸ் பயங்கரமாக இருக்குது. ஸ்கிட் ஆகுது கைஸ் சொன்ன மாதிரி. KTM bikes எல்லாமே ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கும் கைஸ். ஓட்டும் போது அந்த ஃபீல் சூப்பராக இருக்கும். இந்த பைக்கில் ஹேண்ட்லிங்கும் நல்லா இருக்கும் கைஸ். கைஸ், உங்களுக்கு KTM bikes பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க கைஸ். அதே மாதிரி இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். ஓகே, பைக் செம்ம ஃபாஸ்ட்டாக போகுது. டாப் ஸ்பீடில் போயிட்டு இருக்கோம் கைஸ். செம்ம ஃபாஸ்ட்டாக போகிறோம். டர்னிங் வருது. நல்ல வேலை. ஓகே கைஸ், இப்போ ஃபர்ஸ்ட் பர்சன் வீலேருந்து ஒரு ரைட் போகலாம். இந்த RPM metre பாருங்களேன், பயங்கரமாக இருக்குது. My God, இது நேக்கட் பைக்குன்றனால எதிர்காத்து பயங்கரமாக இருக்கும் கைஸ். ஃபர்ஸ்ட் பொசிஷன் வியூ பயங்கரமாக இருக்கும். டயர் ரொம்பவே ஸ்கிட் ஆகுது கைஸ், பார்த்தீங்களா? ரொம்பவே கேர்ஃபுல்லாக தான் ஓட்டணும். ஆர்பிஎம் மீட்டர் நல்லா இருக்கு கைஸ், ஆரஞ்சு கலரில். இந்த மலைக்கு ஓட்டுறதுக்கு பயங்கரமாக இருக்குது கைஸ். இப்போ ஒரு சினிமேட்டிக் ஷாட் போகலாம் வாங்க.
கைஸ், நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். நான் அடுத்த வீடியோவில் ஒரு பயங்கரமான பைக்கோட வரேன். Bye guys.